நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads நிறுவனம் சற்று தற்போது ஸ்ட்ரகிளான நிலையில் உள்ளது. இந்த நிலையை எதிராளிகள் பயன்படுத்தி கொண்டு வதந்திகளும் மேலும் இல்லாத சில நடைமுறைகளும் பேசிக்கொண்டு வருகின்றனர். இதால் my v3 ads மக்கள் தற்போது நிறுவனத்துக்கு எதிராக செயல்பட நினைக்க தூண்டுகிறது என்று கூறுகின்றனர். நண்பர்களே, நிறுவனத்துக்கு எதிராக அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் இல்லை, ஒரு சிலர். இதற்கான காரணம் நிறைய சொல்லலாம். முக்கியமாக நமது my v3 ads நிறுவனம் நமது எம்டி இருக்கும்போது எவ்வளோ நம்பிக்கையான விஷயங்களை உறுப்பினர்களிடையே பேசப்பட்டார். ஆனால் தற்போது எந்த ஒரு விஷயங்களும் பகிரப்படவில்லை நமது நிறுவனம். இதால் மக்கள் மனநிலையில் சிறிது மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்பது உண்மையே. எனவே இந்த பிரச்சனை சரி செய்ய வேண்டுமென்றால் கண்டிப்பாக மக்கள் மீண்டும் நம் நிறுவனத்திலே இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சரியான வழி இன்னும் சில தினங்களில் கண்டிப்பாக நமது MD form சேனலிலேயோ அல்லது நமது வெப்சைட்லேயோ ஏதோ ஒரு அப்டேட்டு மக்களுக்கு நம்பிக்கை தரும் வகையில் ஏற்படுத்த வேண்டும். ஒவ்வொரு மக்களும் ஒரு ஒரு ரகம், இது நமக்கு தெரிந்ததே. மனிதனாக பிறந்தால் எல்லாருமே ஒரு ஒரு ரகமாக இருப்பார்கள், ஒரு ஒரு மனநிலையில் இருப்பார்கள். எல்லாரும் ஒரே மனநிலையில் இருப்பது என்பது சாத்தியமற்றது. அதால் இந்த my v3 ads நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரும் பல்வேறு மனநிலையில் இருப்பார்கள். சிலர் நல்ல விதமாக யோசிப்பார்கள், சிலர் நமது கம்பெனிக்கு எதிராக ஏதாவது சதி வேலை பண்ணலாமா அப்படின்னு கூட நினைப்பாங்க. இது காலத்தின் கட்டாயம். ஏன்னா அவங்க பொருளாதார ரீதியில் பின்னடைவு சந்திக்கும்போது இது மாதிரி பிரச்சனைகளை அவங்க நினைக்க தூண்டும். நினைக்கிற மாதிரி நிறைய சோஷியல் மீடியாவுக்கெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? இதால் நம் நிறுவனம் மீண்டும் பழைய மாதிரியே மக்கள் நம்பிக்கை நிறுவனமாக இருக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக சில மாறுபாடுகள் நம் நிறுவனத்தில் இருக்க வேண்டும். மாறுபாடுகள் அப்படின்னு சொல்லும்போது எது இல்லைங்க, தினமும் ஒவ்வொரு உறுப்பினர், இந்த சீலிங் அச்சுவர் இருக்காங்க இல்லையா, அவங்க தினமும் ஒவ்வொரு உறுப்பினர் மக்களிடையே நேரடியாக பேச வேண்டும். ஆஃப்டரால் நாமெலாம் ஒரு சின்ன உறுப்பினர் தான், சரிங்களா? பெரிய பெரிய உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இவர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா லேக்ஸ் கணக்கில் பணம் சம்பாதிச்சிருப்பாங்க. இவர்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். முடிவுக்குன்னா உறுப்பினர்களிடையே நம்பிக்கை தரும் வகையில் அவங்க நம்பிக்கை ஊட்டணும், சரிங்களா? அதுக்கு தினமும் ஏதாவது ஒரு அப்டேட், தினமும் ஏதாவது ஒரு விஷயம், தினமும் நமது எம்டி பற்றி ஏதாவது சில வரிகள், இதெல்லாம் வந்து அவங்க கண்டிப்பாக உறுப்பினர்களிடையே அவங்க ஆலோசிக்க வேண்டும், பேச வேண்டும். நமது நிறுவனம் நல்ல முறையில் செயல்பட்டிருக்கும் போது எப்படி எம்டி வந்து 2 நாளைக்கு ஒரு டைம் வந்து எம்டி ஃபார்ம் சேனலில் வீடியோ போட்டாரோ, அல்லது ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஒரு வீடியோ போட்டாரோ, அதே மாதிரி இப்போது சீலிங் வச்சு நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கிற நமது my v3 ads உறுப்பினர் கண்டிப்பாக பேச வேண்டும். அதை நமது வெப்சைட்டில் அப்டேட்டாக வர வேண்டும். இதுதான் மக்களின் மிகப்பெரிய கோரிக்கையாக உள்ளது. கண்டிப்பாக இந்த விஷயங்கள் செய்யாமல் இருக்கும்போது நமது நிறுவனத்துக்கு எதிராகவே மக்கள் வந்து மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? ஏன் இதை தெரிவித்துக் கொள்கிறேன் வந்து ஸ்லோவாக சொல்கிறேன்னா, மக்களினுடைய மனநிலை அப்படி இருக்குது, புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நமது அத்தாரிட்டி உறுப்பினர்ஸ் மற்றும் உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த விஷயத்தில் கவனத்தில் கொண்டு கவனமாக கையாள வேண்டும். இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் உறுப்பினர்களை தன்னுடைய கட்டுக்கோப்பில் வைத்து கொள்ள வேண்டும். அதற்கான வழிமுறைகளை என்னென்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செய்யணும். சரிங்களா? இதை வந்து மனதில் வைத்துக்கொண்டு பெரிய சீலிங் அச்சீவர் கண்டிப்பாக தினமும் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள் மக்கள்கிட்ட. சரிங்களா? ஆல்ரெடி அங்கங்கே குரூப் வந்து இருக்குது. இந்த குரூப்பை வந்து நமது ஆப், நமது நிறுவனம் செயல்பட்டிருக்கும்போது செகண்டுக்கு செகண்ட் ஒரு நியூஸ் வரும், நியூஸ் போடுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. பட் நாம் இந்த பிரச்சனைக்கு உள்ளாக இருக்கும்போது யாரும் அந்த குரூப்பை சரியாகவே மெயின்டெனன்ஸ் பண்ணுறதில்ல. ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் அந்த குரூப்பில் வந்து அவங்க ஷேர் பண்ணுறாங்க. சரிங்களா? அதாவது எல்லா இடத்துலையுமே குரூப் இருக்கும். இப்போ எங்களுக்குன்னா ஒரு குரூப் இருக்குது. இந்த ஒரு குரூப்பில் கூட வந்து பார்த்திங்கன்னா முன்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் மாலை இரவு, மதியம், காலை என்று 4 வேளைகளிலுமே வந்து ஒரு ஒரு செய்தி my v3 ads பற்றி வரும். ஆனால் தற்போது வந்து இதற்கு வந்து முக்கியத்துவம் தரல. காரணம் எல்லா உறுப்பினர்களிடையே பயம். சரியா? எவ்வளோ சீலிங் அச்சீவர் இருக்காங்க நமக்கு தெரிஞ்சு, நமக்கு மேலே. பட் இருந்தாலும் அவங்களாம் பேச முன் வரமாட்டேன்றாங்க. சரிங்களா? காரணம் என்னவென்று அவங்க தான் உறுப்பினர்களுக்கு சொல்ல வேண்டும். இதால் உறுப்பினர்கள் வந்து இவங்களை நம்பி எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. இதை மனதில் வைத்துக்கொண்டு கண்டிப்பாக சீலிங் அச்சீவர், இப்போ சிஎம் உறுப்பினர்னால் 1800 ரூபா அவங்க வந்து சீலிங் அச்சீவர் இருப்பாங்க. அவங்களாம் ஒரு நாளைக்கு ஒரு நபர் கண்டிப்பாக பேசலாம். இது ஒரு நல்ல விஷயம், மக்களிடையே நம்பிக்கை ஏற்படுத்தும். சரிங்களா? இதால் வந்து உங்களுக்கு ஒன்று ஆக போவதில்லை. அதால் சீலிங் அச்சீவர் நண்பர்களே, தயவுசெய்து உறுப்பினர்களிடையே பேசுங்க. உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வராது. இருக்கிற ஃபேக்டர்ஸ் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன அப்டேட்டு, இன்றைக்கி கரண்ட்டில் என்ன இருக்குது, சரிங்களா? இது மாதிரி விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க மனநிலையில் கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். அந்த மனமாற்றத்தை, அதாவது சமூகத்துக்கு எதிராக கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மனமாற்றத்தை திருப்பாமல் இருக்க, நம்ம நிறுவனத்தோடு கட்டுக்கோப்பாக இருக்க நீங்கள் கண்டிப்பாக பேசி தான் ஆக வேண்டும் நண்பர்களே. எனவே தயவுசெய்து சீலிங் அச்சுவர் இதை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். இது வந்து நாங்கள் உண்மையாக சொல்கிறோம், சின்ன சின்ன உறுப்பினர்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். இது ரெக்வஸ்ட்டாக தான் சொல்கிறோம். ஓகேங்களா? அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் உறுப்பினர்களிடையே ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இன்னும் சில காலங்கள் தான் நமது பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது. அது வரைக்கும் உங்களால் முடிந்த சப்போர்ட் வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக நிச்சயம் எல்லா விஷயமும் நடக்கும், லேட்டாக நடக்கும். அதற்கு நீங்கள் ஒத்துழைக்கணும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.